சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தை என்று உன் அப்பா உன் வாழ்க்கை துணையை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கை துணை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடம் ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள் அந்த வேண்டுதலை பற்றி இப்பொழுது இடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது நீ நினைக்கலாம் அப்பா என்னுடைய துணையை உன்னை நம்பி உன் இடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை நீ எப்படி ரகசியம் காக்காமல் வெளியில் சொல்ல துணிந்து என்று இத்தனை நாட்களும் அது ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது ஆனால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலையில் இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை உன்னால் உணர முடியும் என்பதால் உன் அப்பா நான் உன்னிடத்திலேயே அந்த விஷயத்தை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் சில நேரங்களில் ஒரு சில சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கும் அந்த கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ உடனே உன் வாழ்க்கை மீது இருக்கின்ற பிழிப்பானது இல்லாமல் போய்விடும் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு எல்லாம் நீ வந்து விடுகிறாய் அல்லவா இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும்போது இந்த அப்பா அதனை பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா ஏனென்றால் உன் வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றது சில நாட்கள் எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது நம் வாழ்க்கை மிகவும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது இனிமேல் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் மற்றொரு பக்கம் கஷ்டம் வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையை வேண்டாம் இதை விட்டு விலகி சென்று விட வேண்டும் என்று நினைக்கின்றாய் வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு ஒரு துணை உன்னை நம்பி இருக்கும் பொழுது என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் அதனை நீ ஏற்றுக்கொண்டு பழக வேண்டும் கஷ்டம் வந்தால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பதும் சந்தோஷம் வந்தால் வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது ஏன் அன்பு குழந்தையே சூழ்நிலைக்கேற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள கூடாது என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் கஷ்டம் வருவது அந்த வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான் என்று நினைக்க வேண்டும் ஒரு நாளும் வாழ்க்கை முழுவதுமே உனக்கு கஷ்டமாகிவிடாது என்பதை நீ நம்ப வேண்டும் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய எண்ணங்கள் தான் இன்று இந்த அப்பா அந்த ரகசியத்தை உடைக்க வைத்திருக்கிறது என்ற விஷயத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாகவே இங்கு இருக்கின்றவர்கள் எல்லோரும் ஒருவருடைய மனதினை பார்ப்பது கிடையாது யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது மாறாக அந்த சூழலில் அங்கு என்ன நடக்கிறதோ அந்த அதை வைத்தவர்கள் யார் என்பதை தீர்மானித்து விடுகிறார்கள் உண்மையில் நல்ல குணங்கள் கொண்டவர்களாக சிலர் இருக்கலாம் ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் மிக கெட்டவர்களாக உன் முன்னால் இந்த காலமானது சித்தரித்து காட்டிவிடும் இது போன்றல்லவா உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும்பொழுது உனக்கு மிகவும் வேதனையை கொடுக்கிறது நான் உனக்கு இதையெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் என் குழந்தையை என்ன நடந்தாலும் இதுவரை வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி எல்லாவற்றையுமே நீ முதலில் கடந்து வர பழக வேண்டும் இப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாலோ என்னவோ உன்னுடைய வாழ்க்கை துணையும் சிறிது மனவேதனையில் தான் இருக்கின்றார் அவர் என்னிடத்தில் சொன்ன ரகசியம் என்னவென்றால் நீ ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய துணையை நினைத்து கொண்டு நிச்சயமாக இதை கேட்க வேண்டும் உன் அப்பா சொல்கின்ற வாக்கில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் உன்னுடைய துணையானது என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா அப்பா நான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மிகப்பெரிய கனவு ஒன்று இருக்கிறதோ என்னுடைய கனவு பழிக்கப் போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ விஷயங்களும் கஷ்டங்களும் நடந்துவிட்டது இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் நான் தவித்து கொண்டிருந்தேன் அந்த சூழ்நிலையிலிருந்து என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு மிகப்பெரிய ஊன்று கோலாக நின்று கொண்டிருந்தார்கள் என்னுடைய முதுகெலும்பே என்னுடைய வாழ்க்கை துணைதான் அவர்கள் இல்லாமல் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது ஆனால் அவர்கள் கொடுத்த ஊக்கத்தினால் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கடந்து வந்துவிட்டேன் அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால் நல்ல விஷயங்களை எல்லாம் இப்பொழுது செய்யத் தொடங்கிவிட்டேன் இப்பொழுது அவர்களுக்கு எனக்கும் இருக்கின்ற சில கருத்து வேறுபாடுகளினால் சில பிரிவினைகள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த பிரிவினை என்பது என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நானும் அவர்களை என்னிடம் எப்படி முரண்டு பிடிக்கிறார்களோ அது போலவே கோபத்தோடு இருப்பது போல நடித்துக் கொண்டிருக்கின்றேன் நான் கோபப்படாமல் சென்றுவிட்டால் நமக்கு என்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா அதனால் தான் நானும் கோபப்பட்டது போலவே இருந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் அவர்களின் எண்ணங்கள் எனக்கு கோபத்தை அதிகமாக உண்டாக்கி விடுகிறது நான் அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று மனதளவில் தானாகவே நினைத்து அவர் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் நான் சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட ஏனோ என்னால் அது முடியாமல் போய்விடுகிறது நானும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாலும் என்னால் முழுவதுமாக அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை சில நாட்களில் அதுவும் வெறுத்து போய்விடுமோ என்று பயமாகவும் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை சந்தோஷமாகவே எல்லாம் வாழ வேண்டும் என் குடும்பத்தோடு மனநிறைவாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் சந்தோஷம் வரும்பொழுது மனநிறைவு என்பது தன்னுடைய சொந்த மனநிலையை பொறுத்தல்ல அதாவது அதனால் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க விட்டாலும் எனக்கு மனநிறைவான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் அந்த நிம்மதியை தேடித்தான் நான் அலைந்து கொண்டிருக்கின்றேன் எனக்கு சிறிது காலம் கொஞ்சம் கொடுங்கள் என்னுடைய வாழ்க்கையை நான் மிக மகிழ்ச்சிகரமாக நிச்சயமாக மாற்றி கொடுத்து விடுவேன் என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்து கொள்வேன் அதுவரை வருகின்ற சிக்கல்களில் வருகின்ற பிரச்சனைகள் எல்லா கஷ்டங்களிலும் எனக்கு துணையாக இருக்கச் சொல்லுங்கள் நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எளிமையாக கடந்து வந்து விடுவேன் அதுவரை என்னை நம்பி என்னை ஊக்கப்படுத்த சொல்லுங்கள் அப்பா இன்று என்னிடம் வேண்டுதல் செய்தால் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு தவறாக இருப்பது போல தோன்றினால் அதற்கு எந்த ஒரு சூழ்நிலையுமே நான் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகத்தான் இருக்கின்றேன் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள் தன் மீது தவறு இல்லை என்றாலும் அவர்கள் மன்னிப்பு கேட்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக தொடர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அது மட்டுமல்ல இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் சில காலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து இருக்கிறது என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள் அவர்கள் மனதில் இருப்பது மன நிம்மதி தேவை மனநிறைவு தேவை எனவே இந்த வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டிய காலங்கள் இதுதான் எது கிடைக்கின்றதோ அதை பெரிதாக நினைத்துக்கொண்டு அதனோடு சேர்ந்து வாழ வேண்டும் எந்த ஒரு விஷயத்திலும் வாழ்க்கை நடக்கின்ற சில கஷ்டங்களுக்காக அதை தள்ளிவிட்டு ஒருபோதும் சென்றுவிடக்கூடாது குடும்ப உறவுகளுக்குள் எப்போதும் ஒற்றுமை வேண்டும் அவர் சொன்ன விஷயத்தில் முக்கியமானது உன்னிடத்தில் அவர்கள் கோபம் கொண்டாலும் மனதிற்குள் எதுவுமே ஒரு நாளும் வைத்தது கிடையாது என்னுடைய வாழ்க்கை துணை காலம் முழுவதும் என்னோடு பயணிக்கக்கூடியவர்களை பற்றி ஒரு நாளும் தீய எண்ணங்களை வளர்த்தது கிடையாது அதனால்தான் எந்த அளவிற்கு அன்போடு அவர்கள் மீது இருக்கின்றேனோ அதே அன்பு அவர்களுக்கும் என் மேல் இருக்கின்றதா இப்பொழுதெல்லாம் தேவையில்லாமல் என் மேல் கோபப்படுகிறார்களே என்னை திட்டுகிறார்களே எதற்கெடுத்தாலும் என் மீது குறை சொல்கிறார்களே என்று வருத்தம் கொண்டிருக்கின்றார்கள் எனவே என் அன்பு குழந்தையை அவர்கள் என்னை உயிராக வைத்திருக்கிறார்களா என்பதை நீ எனக்கு நிரூபித்துக் காட்ட வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருக்கின்றார் நான் நிச்சயம் என் குழந்தையினுடைய மனநிலையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த வெற்றிகளை எல்லாம் உன் கைகளில் வந்து கிடைக்குமாறு எல்லாவற்றையும் போகிறேன் எந்த நம்பிக்கையும் சேர்த்துதான் உனக்கு கொடுக்கின்றேன் நம்பிக்கை என்ற ஒன்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் ஒருமுறை அதை இழந்து விட்டால் மீண்டும் பெறுவத மிக மிக கடினமாகும் அதனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் பிரச்சனைகளை வளர்த்து விட்டு செல்லக்கூடாது இந்த வாழ்க்கை உனக்கு நினைத்தது போல இனிமையாகத்தான் மாறும் என் அன்பு குழந்தையே அதனால் நீ எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும் இப்பொழுது உன் வாழ்க்கை துணையின் வேண்டுதலை உன்னிடம் நான் அப்படியே சொல்லிவிட்டேன் இனி அதற்கு தகுந்தது போல நீ நடந்து கொள்ள வேண்டும் அவர்களும் உன்னை விரும்பிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள் வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளுக்கும் சிறு சிறு துன்பங்களுக்காக எல்லாம் உன் வாழ்க்கையையும் உன் வாழ்க்கை துணையையும் நீ வெறுத்து விடக்கூடாது சற்று பொறுமையாக இருந்து அவர்களுக்கான நேரத்தை கொடு அவர்கள் மேல் நம்பிக்கை வைத்து அவர்களை புரிந்து கொண்டு நடந்தால் அவர்கள் உண்மையாக நடந்து உனக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொடுத்து உங்களுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு வழி வகுப்பார்கள் நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் உனக்கு எப்பொழுதுமே நல்லது வந்து சேரும் உன்னுடைய எண்ணங்கள் நீ மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் உன்னுடைய எண்ணங்கள் உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையில் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டும் தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்றுவிட்டால் விட்டால் கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே குழந்தையை இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதனையும் மறந்துவிடாதே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கை போகின்றது என்பதை மறந்து விடாது எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்